அடுத்ததாக wounds of loss of loved, அருமையானவருடைய மரணத்தினால் ஏற்படுகிற காயங்கள். உயிருக்குயிராய் நேசிப்போம். வீட்டிலே ஒரு மரணங்கள், தகப்பன் மரித்திருக்கலாம், தாய் மரித்திருக்கலாம், அன்பாய் வளர்த்த பிள்ளைகள் மரித்திருக்கலாம். வீட்டில் ஏற்படலாம் உயிருக்கு உயிராய் நேசிக்கிற அந்த உறவுகளிலே ஏற்படுகிற மரணங்கள் நம்முடைய இதயத்தின் ஆழத்திலே காயங்களை உண்டு பண்ணுகிறது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், எத்தனை நாட்கள் ஆனாலும், எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த காயங்கள் நம்முடைய இதயத்திலே ஆழத்தில் வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களின் மரணம் நம் இதயத்திலே காயத்தை உண்டு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் அப்படி உங்களை உயிருக்கு உயிராய் நேசித்தவர்களை இழக்க கொடுத்ததினாலே காயங்கள் ஏற்பட்டிருப்பீர்களானால் அதை வார்த்தையிலே விவரிக்க முடியாத ஒன்று. ஒரு சகோதரர் சொன்னார், ஐயா, ஊமையன் கனவு கண்டால் உலகத்துக்கு சொல்ல முடியாது ஐயா. அவர் உயிருக்கு உயிராய் நேசித்தவருடைய மனைவி மரித்தது நிமித்தமாய் அவர் சதா காலங்களிலும் அழுது கொண்டே இருக்கிறதை நாங்கள் காண்டோம். சபையாராய் சென்று ஜெபித்த பிறகு கர்த்தருடைய இருதயத்தை சுகப்படுத்தினார். இன்றைக்கு அவர் கர்த்தருடைய கையினால் பயன்படுத்தப்படுகிறார். நீங்களும் கூட உங்கள் அருமையானவர்களை, நீங்கள் உயிருக்கு உயிராய் நேசித்தவர்களை மரணத்தில் இழக்க கொடுத்திருப்பீர்களானால் இதயத்தின் ஆழத்தில் காயங்கள் உண்டாயிருக்கலாம். Wounds of secret sins, அந்தரங்க பாவங்களினாலே இதயங்கள் காயப்படுவது உண்டு. எங்கள்கிட்ட ஒரு சகோதரன் உண்டு. அவர் எப்பொழுது வந்தாலும் அதிகமான வார்த்தைகளை பேசி அலப்பிக்கொண்டே இருப்பார். அது சரியில்லை, இது சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, பாஸ்டர் இந்த காரியத்தில் நம்ம இப்படி செஞ்சிருக்கலாமே, அப்படி செஞ்சிருக்கலாமே என்று சொல்லி எங்கள்கிட்ட அதிகமான வாக்குவாதங்களை ஈடுபடுவார். ஒரு நாள் அவரோடு கூட சேர்ந்து ஜெபித்து தனியாக ஜெபித்து கொண்டிருக்கும் போது உள்ளத்திலே ஒரு காரியங்கள் தோன்றியது. என்னவென்றால், இவர் ஏற்கனவே ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறார். அதற்கு பிறகு வேறொரு பெண்ணை குடும்பத்தின் நிமித்தமாக கைப்பிடித்திருக்கிறார். கைப்பிடித்த பெண்ணை இவரே அந்த ட்ரெயினில் போகும்போது அந்த பெண்ணை தள்ளிட்டு இருக்கார். அந்த மனைவியை இவரே கைப்பிடிச்சு தள்ளி விட்டு கொலை செஞ்சுட்டு இருக்கார். யாருக்கு தெரியாது, ஆனால் அவருடைய உள்ளத்துக்கு தெரியும். அவர் செஞ்ச அந்த அந்தரங்க பாவத்தின் நிமித்தமாய் அவருடைய இருதயத்தில் ஆழத்தில் காயப்பட்டுட்டு. அவரும் செய்ய மாட்டார், செய்ய விடுற ஆட்களையே குற்றப்படுத்திக்கிட்டு இருப்பார். சிலர் அந்த காயங்கள் நிமித்தமாய் அதிகமாய் பேசுவார்கள். டாக்கட்டிவ் என்று சொல்வார்களே, அப்படி வாயை திறந்தால் பேசிக்கொண்டே இருப்பார்கள், தொலை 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 தொலை. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த காயங்கள் நிமித்தமாய் எதையுமே பேச மாட்டார்கள். எதுக்கு வாயை கொடுப்பானே, அப்புறம் புண்ணாவானே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்க. ஹைப்போமோனியோ டிப்போமோனியோ.
அதிகமாய் பேசுவதும் காயத்தின் விளைவுகள். ஒன்றும் வாயை திறந்து பேசாமல் இருப்பதும் காயத்தின் விளைவுகளாய், இதெல்லாம் காயத்தின் விளைவுகளாய் இருக்கலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. அந்தரங்க பாவங்கள். சிலர் ஜெபிக்க சொன்னா ஐயோ எனக்கு முடியாதுங்க, ஊழியத்துக்கு வாங்கன்னு சொன்னா ஐயோ எனக்கு முடியாதுங்க. அவங்க உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த ரகசிய பாவங்கள் என்ன செய்கிறது? அவருடைய மனசாட்சியிலே அவர்களை குத்துகிறது. மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோமே. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்தரங்க பாவங்களில் ஈடுபடுவது நிமித்தமாய் ஆண்டவருக்குள்ளே வந்து ஊழியத்தில் ஈடுபட்டு அதற்கு பிறகு ரகசிய பாவங்களில் ஈடுபடும் பொழுது அது அவர்கள் உள்ளத்திலே காயங்களை உண்டு பண்ணுகிறது. வெளியிலே பார்த்தால் தெரியாது, ஆனால் உள்ளத்தில் ஆழத்தில் அந்த ரகசிய பாவங்களிலிருந்து தொடர்ந்து வருகிற பாவங்களிலிருந்து உங்களுக்கு கர்த்தர் ஒரு விடுதலையை இன்றைக்கு நிச்சயமாய் கொடுப்பார். ஏனென்றால் நீங்கள் மன்னிப்பு கேட்டு விட்டால் அந்த பாவங்கள் தொடர்ந்து உங்களை பின்பற்றி வராது. தேவனிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விட்டீர்களானால் அந்த பாவங்கள் உங்களை தொடர்ந்து பிடிக்காது.